கண்களை மூடி தேவனுடைய சமூகத்தில் துதித்தோம், பாடினோம், நாமத்தை மகிமைப்படுத்தும் வார்த்தை கேட்டோம். அப்படி சமூகத்திலிருந்து பிரிந்து செல்ல போகிறோம். நாம் எடுத்த துதி ஸ்தோத்திர விண்ணப்பங்கள் தேவனுடைய சமூகத்தில் போய் பரலோகத்து தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்பி அனுப்ப போகிறார். இந்த மத்தியான வேளையில அவருடைய கரத்தை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நம் குடும்பமாக திருச்சபையாக உம்முடைய சமூகத்தில் வந்தோம் ஆண்டவரே, இப்ப திரும்பி செல்ல போகிறோம், கூட வாங்கன்னு சொல்லி அவருடைய கரத்தை அர்ப்பணிப்போமா? மகா இரக்கம் கிருபையும் பரிசுத்த தகப்பனே, நல்லா ஆசீர்வதிக்கப்பட மத்தியான வேளை, இந்த வருஷத்தின் இரண்டாம் மாதத்தின் இரண்டாவது ஓய்வு நாளப்பா, திருச்சபை பிள்ளைகளாக உம்முடைய சமூகத்தை கூடி வந்திருக்கும்படியாக பாட்டின கிருபைக்காக நன்றி அப்பா. வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆராய்ந்து அறிந்து வச்சிருக்கிற ஆண்டவரப்பா, உம்முடைய சமூகத்தை வந்த பிள்ளைகளை ஒருபோது வெறுமை அனுப்புறது ஆண்டவரே. நாங்க வெறுமை போக போறதும் இல்லப்பா. வருகிற வாரம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்பா, என்ன செய்ய போகணும்னு சொல்லிப்பா ஆண்டவரே எங்களுக்கு தெரியாது ஆண்டப்பா. ஆனா நீர் அறிவீர் ஆண்டவரே. எங்க திருச்சபை பிள்ளைகள் மூலமாக நீங்க என்னென்ன திட்டத்தை சித்தத்தை நீங்க வச்சிருக்கீங்க, அந்த திட்டத்துக்கு சித்தத்துக்குப்பா வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும், இன்னும் வராம தவிர ஒவ்வொரு பிள்ளைகளையும் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. தகப்பன், நாங்கள் உமக்கு சாட்சியாக உண்மையோடு உத்தமத்தோடு பரிசுத்தத்தோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தகப்பன், எங்களை காண்கிறவர்கள் உம்மை காணத்தக்க எங்க கிரியைகளை உம்மை வெளிப்படுத்தணும் ஆண்டவரே. ஏதோ வந்தோம் போனோம், ஏதோ கடமைக்கு எங்க வாழ்க்கை இருக்குன்னு சொல்லாமடிப்பா. அப்ப நாங்க பிரயோஜனமுள்ள வாழ்க்கை வாழத்தக்க, அப்ப உமக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழத்தக்க வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும், வராமல் தவிர எங்க ஒவ்வொரு திருச்சபை பிள்ளைகளை எடுத்து வெளிப்படுத்த முடியாது. வந்த ஒரு நீ ஆராய்ந்து அறிந்து வச்சுக்க ஆண்டவரே. எங்க ஒவ்வொரு திருச்சபை பிள்ளைகளைப்பா, அவருடைய குடும்பத்தையும் அப்பா, எங்களுடைய வேலைகள், எங்க தேவை எல்லாத்தையும் அறிந்து வச்சுக்க சுவாமி. அப்பா, கடன் பிரச்சனை இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஒரு மனம் இறங்கும் அப்பா. தகப்பனே, அப்பா, கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான்னு சொன்னீங்க ஆண்டவரே. அப்பா, மனுஷன் கேட்கும் நாங்கள் வெட்கப்பட்டு விடுவோம் ஆண்டவரே. ஆனா உம்மை நோக்கி கூப்பிடும்போது எங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற ஆண்டவரப்பா. எங்களுடைய தேவைகளை, எங்க எதிர்பார்ப்புல அப்பா, நாங்க மனுஷன் தேடி போகாபடி உம்மையே நோக்கி பார்க்கத்தக்க கிருபை செய்யுங்கப்பா. தகப்பனே, நிறுத்த ஆண்டவரே. அப்பா, படைக்கப்பட காணிக்கை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். பொருத்தனை காணிக்கை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. தகப்பனே, எங்க ஆதாரத்தை ஆசிர்வதித்த ஒரு பகுதியை காணிக்கை படைச்சிருக்கிற அப்பா, அவங்க உள்ளத்தை அவங்க கையும் அப்பா, அவங்களே ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். அப்பா, படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருள் காணிக்கை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. நீங்க ஆசீர்வதிச்ச இந்த பகுதியை காணிக்கை அர்ப்பணிச்சுக்கிறப்பா. காணிக்கை மாத்திரமல்ல, எங்களே ஜீவபலியாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாகப்பா தகப்பனே, அந்த குடும்பத்தின் பிள்ளை இழந்து தவிக்கிற அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்க முடியும். ஆறுதல் சமாதானம் பிள்ளையோடு கூட இருக்கட்டும் அப்பா. விசேஷமாக வராம இங்க தடைப்பட்ட பிள்ளைகள் அப்பா எங்க இருந்தாலும் அப்பா உம்முடைய பாதுகாக்கும் பிள்ளையோடு கூட இருக்கட்டும். சுகமில்லாம இருக்க பிள்ளைகளுக்கு அப்பா, அப்பா சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க, உற்சாகத்தை கொடுங்க ஆண்டவரே. தகப்பன், என்னதான் இந்த அப்பா காணப்படாமடிப்பா, அப்பா பிரயோஜனமுள்ள வாழ்க்கை வாழ, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழத்துக்கு ஒவ்வொரு பிள்ளை எடுத்து வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. இப்போது உம்முடைய சமூகத்தை பிரிந்து செல்கிறோம்.
பிரியாத தேவன் ஆண்டவரே. அப்ப எங்க பிள்ளைகள் ஆண்டவரே, வருகிற வார்த்தை செய்யப்ப வேலைகள் எடுக்க முயற்சி பிரயாசம் எல்லாருக்கும் ஆண்டவரே, அப்ப நீங்க கூட இருக்க முடியாது ஜெபிக்கிறேன். உங்களுக்கு தாழ்த்தி அர்ப்பணிக்க பொறுப்படுத்திக் கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் பிரசன்னமாகி உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவர். ஜெயம் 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 எப்போதும், ஜெயம் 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 எப்போதும் இயேசு ராஜா நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும், இயேசு ராஜா நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும். உம்மை பின் செல்வேனே நாதா, எனக்காக நீர் மரித்தீர். உம்மை பின் செல்வேனே நாதா, எனக்காக நீர் மரித்தீர். எல்லாரும் ஓடினாலும் உமதண்டாய் நான் இருப்பேன். எல்லாரும் ஓடினாலும் உமதண்டாய் நான் இருப்பேன். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்றாரே. நானே சத்தியம், நானே ஜீவன் என்றாரே. நாதன் கிறிஸ்து வண்டை பாவியே ஓடி வா. நாதன் கிறிஸ்து வண்டை பாவியே ஓடி வா. ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் எப்போதும், ஜெயம் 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 எப்போதும் இயேசு ராஜா நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும், இயேசு ராஜா நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே கர்த்தர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல நன்மைகள் மறவாதே. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தேவனுடைய சமாதானத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று திரும்பி செல்வோமாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோமாக.